வணக்கம் சித்த ஆன்மீக அன்பர்களுக்கு இன்றைய வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய ராசி பலன். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதி 3/4/2024. இன்றைய சூரிய உதயம் காலை 6:11க்கு. இன்றைய சூலம் வடக்கு, சூல பரிகாரம் பால் அருந்துவது. இன்றைய திதி இன்று பிற்பகல் 2 மணி வரை நவமி திதி, பின்பு தசமி. இன்றைய கரணம் அதிகாலை 2:05 வரை தைதூலம், பின்பு பிற்பகல் 2 மணி வரை கரிசை கரணம், பின்பு வனிசை கரணம். இன்று அமிர்தாதி யோகம். இன்று காலை 6:10 வரை சித்த யோகம், பின்பு மாலை 5:30 வரை அமிர்தாதி யோகம், பின்பு காலை வரை சித்த யோகம். இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 5:40 வரை உத்திராட நட்சத்திரம், பின்பு திருவோண நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை வரை ரோகிணி நட்சத்திரம், பின்பு மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய கிரக சஞ்சாரம் மேசராசியிலே குரு பகவான், கன்னி ராசியிலே கேது பகவான், மகர ராசியிலே சந்திர பகவான், கும்பராசியிலே சனி பகவான், செவ்வாய் பகவான், மீன ராசியிலே ராகு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான். இன்றைய நாள் சிறப்பு. இன்றைய நாள் திருவோண நவமியாக அமைவது. திருவோண விரதங்கள் கடைபிடிப்பதற்கு உகந்த நாள். பரிகார பூஜைகள் செய்வதற்கு உகந்த நாள். கடன் அடைப்பதற்கு சிறப்பான நாள். அபிஷேக ஆராதனைகளுக்கு உகந்த நாளாக இன்று அமைகிறது. 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். நீண்ட நாள் நினைத்திருந்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். வெளியூர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கலைப்பொருளின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அனுபவம் உள்ளவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை அடைவீர்கள். நண்பர்களிடத்திலும் உறவுகளிடத்திலும் இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று உங்களுடைய புகழ் மேம்படக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் மேலோங்கக்கூடிய நாளாகவும், கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைவரின் ஒத்துழைப்பு கைகூடக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ராசியிலே ரோகிணி நட்சத்திரத்திலே சந்திராஷ்டமம் நீடிப்பதால் இன்றைய நாள் உறவுகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், வியாபாரம், தொழில், அலுவலகப் பணிகள் ஆகியவற்றில் மந்த நிலை ஏற்படக்கூடிய நாளாகவும், மேலதிகாரிகளிடம் சற்று பொறுமையாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், உடல்நிலையில் சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும், தனவரவு மந்த நிலையை அடையக்கூடிய நாளாகவும், ஆன்மீக சார்ந்த பணிகளில் தடை ஏற்படக்கூடிய நாளாகவும், பக்தி அதிகம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், சற்று நிதானமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு பற்றிய கவலைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உடன் பிறந்தவர்களிடத்தில் சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், வியாபார தலங்கள், அலுவலகங்களில் பயன்படுத்தக்கூடிய மின்சாதன பொருட்கள், குடும்பத்தில் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மின் உபயோகப் பொருட்களில் சற்று விரயங்கள் ஏற்படலாம். அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், அரசு சார்ந்த பணிகளில் சற்று மந்த நிலை ஏற்படும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பதற்கு சற்று பொறுமையுடன் இருப்பது நன்மையை தரும். வியாபாரத்தில் விவேகத்துடன் நடந்து கொண்டால் நன்மை ஏற்படும். இன்று குழப்பமான மனநிலையை உருவாக்கும். பகைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் சற்று நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமை தேவைப்படக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைகள் மேலோங்கி மனக்குழப்பத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
கடகராசி அன்பர்களே, இன்று உங்களின் தொழில் கூட்டாளிகள் ஆதரவாக செயல்பட்டு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். வியாபாரம், தொழில், வர்த்தகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றங்களை உருவாக்கும். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உருவாகும். உங்களுடைய பேச்சுக்களில் நிதானத்தன்மையும் பொறுமையும் வேண்டக்கூடிய நாளாக அமைகிறது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதிற்கு இதமான விஷயங்கள் வந்து சேரும். உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் இன்று உங்களுக்கு அறிமுகமாவார்கள். இன்று அனுகூலம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகி நன்மைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அறிமுகங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே சந்திரன் பயணிப்பதால் உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்களில் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. வாகனங்களில் கவனமாக பயணிக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் செயல்பாடுகளில் புதிய அனுபவங்களில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். வீண் விவாதங்கள் ஏற்படும். தங்களுடைய தற்பெருமைகளை கூறக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று உங்களுடைய சுகத்திற்காக அதிகாரத்தை உருவாக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் மந்த நிலை விலகி சுறுசுறுப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் குடும்பத்தில் கணவன் மனைவி கொஞ்சம் நெருக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் மதிப்பு மேம்படக்கூடிய நாளாகவும், மனதளவில் புதுவிதமான இலக்குகள், சந்தோஷங்கள், புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தை, தொழிலை விரிவுபடுத்த எண்ணங்கள் உருவாகக்கூடிய நாளாகவும், உடல் உள்ளம் சார்ந்த ரகசியங்களை உருவாக்கி சந்தோஷப்படுத்தக்கூடிய நாளாகவும், இன்று உங்களுடைய முயற்சி வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கங்கள் அதிகரிக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் மதிப்பை மேம்படுத்தி கொள்வார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரகசியம் சார்ந்த ஆர்வங்கள் உண்டாகக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. துளாராசி அன்பர்களே, இன்று சமுதாய பணிகள் மீது ஆர்வங்கள் ஏற்படும். இதுவரை தங்களின் சிந்தைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். திறமைகளை வெளிப்படுத்தி ஆதாயம் அடைவீர்கள். விருப்பமான விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த தாமதங்களும் மந்தத்தன்மையும் விலகும். அரசியல்வாதிகள், அலுவலகத்தில் பணியாற்றும் அன்பர்கள் சற்று பொறுமையாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. குழந்தைகள் வழியிலும் மருமகன் மருமகள் வழியிலும் சற்று அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. இன்று உங்களுக்கு வரவு மிகுந்த நாளாக இன்று அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு யோக நாளாகவும் அமைகிறது. உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய விஷயங்கள், புதுமையான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் அரசு வழி, அரசு அதிகாரி, அரசியல்வாதி ஆகியவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக கிடைக்கும். உங்களுடைய வார்த்தைக்கும் உங்களுடைய கருத்திற்கும் மதிப்பு மேம்படக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் உங்களுக்கு பொறுப்பை அதிகரித்து தரக்கூடிய நாளாகவும், வித்தியாசமான அணுகுமுறையினால் புதிய, அதாவது மாற்றங்கள் நிறைந்த எண்ணங்களினால் உங்களுடைய காரியங்களையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் செய்து முடிப்பீர்கள்.
உறவுகளும் உடன் பிறந்தவர்களும் தொழில் கூட்டாளிகளும் இன்று உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மேம்படக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் உருவாகக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பலவிதமான சிந்தனைகள் வந்து மனதில் அழுத்தத்தையும் சோர்வையும் உண்டு பண்ணக்கூடிய நாள். தாய் தந்தை உறவுகள், தந்தை வழி உறவுகள், தந்தை வழி சொந்தங்களினால் சற்று மன சந்தோஷம் குறையக்கூடிய நாளாகவும், கல்வியில் இருந்து வந்த ஆர்வம் குறையக்கூடிய நாளாகவும், புதிய விஷயங்களில் ஆர்வம் காட்டக்கூடிய நாளாகவும், புதிய ஆராய்ச்சிகள் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், திருமணம் சார்ந்த திருமண பொருட்கள் சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அடையக்கூடிய நாளாகவும், இன்று நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோர்வு உண்டாகக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் விலகி நன்மைகள் சேரக்கூடிய நாளாகவும், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் வரும். சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். திட்டமிட்ட காரியங்களை சற்று முயற்சி பண்ணி செய்து முடிப்பீர்கள். உறவுகளையும் உடன் பிறந்தவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். இன்று உங்களுடைய சொத்து பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படும். சற்று நிதானமாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. மனதில் புதிய நம்பிக்கைகள் உருவாகும். இன்று லாபம் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் சாதகமாக அமையும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் பெருமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் கணவன் மனைவி அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும் உங்களின் பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்களை உருவாக்கும். உங்கள் மனம் உடல் சார்ந்த விஷயங்களில் நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் இருந்து வந்த வேலை பளு சற்று குறையக்கூடிய நாளாகவும் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய நலம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலைப்பளு பொறுப்பு குறையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள், கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையக்கூடிய நாளாகவும், மற்றவர்கள் மூணாவது மனிதர்களின் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், மனதளவில் புதிய நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும், மூத்த உடன்பிறப்புகள் மூத்தவர்களினால் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரம் உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கால்நடை வளர்ப்பதில் லாபம் தரக்கூடிய நாளாகவும், இன்று மற்றவர்கள் மீது அன்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், சாதகமான நாளாகவும் இன்று அமைகிறது. உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய சந்தோஷமும் நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் இன்று மேன்மை ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.